எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு shorts பண்ணலான்னு இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை பற்றி, வீட்டில் இருக்கிற அறைகள், அதாவது rooms பற்றி, வீட்டில் இருக்கிற சாமான் பொருட்கள்லாம் இருக்கும்ல, அப்ளையன்சஸ், அதை பற்றிலாம் பேசலாம் அப்படின்னு ஒரு பிளான். இப்போ நான் தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். எனக்கு இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் போடுங்க. ரெடியா? பாத்திரம்னா vessel, கரண்டினா spatula. நான் ஆக்சுவலி நான் அதர் வேயாக சொல்லணும்னு நினைக்கிறேன். சீவுன்னு சொல்லுவாங்க, அது சல்லடை. நம்ம சல்லடை இருக்குல்ல, அது sieve சொல்லுவாங்க. Stove, ஸ்டோவ்னா அடுப்பு. அப்புறம் Electric Fan, அதாவது மின் விசிறி. மின் விசிறினா மின்னா என்ன, மின்சாரம் சொல்கிறோம். மின்சாரத்தில் ஓடுற விசிறி வந்து மின் விசிறி. இப்படி கையால் ஆட்டிக்கிறது வந்து வெறும் விசிறி, ஹேண்ட் ஃபேன் சொல்லுவாங்க. ஆனால் எலக்ட்ரிசிட்டியில் ஓடுறதுனால அது பேர் மின் விசிறி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு காரண பெயர் தமிழில். அப்புறம் அது அப்போ விசிறினா ஃபேன், ஃபேன்னா விசிறி. Refrigerator, ஃப்ரிட்ஜு சொல்லுவாங்கள்ல, அது குளிர் சாதன பெட்டி. அப்போ பொருட்கள் வந்து குளிராக கூலாக இருக்கணும்னா அது கூலாகவே வச்சுருக்கோம் அப்படிங்கிறது குளிர் சாதன பெட்டி, ரெஃப்ரிஜரேட்டர் இல்லை ஃப்ரிட்ஜுன்னு சொல்லலாம். அப்புறம் கிச்சன். கிச்சன் என்ன? கிச்சன்னா சமையலறை சொல்லுவாங்க. உன் சமையலறையில் அப்படி ஒரு தமிழ் பாட்டு இருக்குல்ல, நம்ம அது என்ன படம், தூள், தூள் இல்லை, விஜயோட இன்னொரு படம் தில், ஆ தில் படத்தில் வர்ற பாட்டு. சமையலறைனா கிச்சன். அப்புறம் Bathroom, பாத்ரூம்னா குளியலறை. அப்புறம் பாத்னா குளிக்கிறது தானே, பாத்னா குளியலறை, பாத்ரூம்னா. அப்புறம் பெட்ரூம்னா படுக்கை அறை. அப்புறம் Chimney, Chimney கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிம்னின்னா அதை வந்து புகைப்போக்கி சொல்லுவாங்க. இப்போ மாடர்ன் ஹோம்ஸ்லலாம் வந்து ரேஞ்ச் ஹூட் மாதிரி இருக்கும், அடுப்புக்கு மேலேயே இருக்கும் range hood. So range hood அதை வந்து சிம்னியை வந்து புகைப்போக்கி சொல்லுவாங்க. அப்புறம் சுத்திகரிப்பு, தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் இல்லை நீர் சுத்திகரிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அது வந்து வாட்டர் பியூரிஃபையர். வாட்டரை வந்து பியூரிஃபை பண்ணதில்ல, கொஞ்சம் ஜேர்ம்ஸ்லாம் இருக்கிற வாட்டர், டஸ்ட்லாம் இருக்கிற வாட்டர் கிளியர் பண்ணுறது வந்து தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம். இயந்திரம்னா மெஷின் இல்லை டிவைஸ் இல்லை, அது இயந்திரம் சொல்கிறாங்க. அப்புறம் டிஷ்வாஷர், டிஷ்வாஷர்னா பானைகள் கழுவும் இயந்திரம். ஏன் பானைகள் மட்டும் சொல்கிறாங்கன்னு தெரியல, அதுக்கு வேறு ஏதாவது தமிழில் பேர் இருக்குன்னா சொல்லுங்கள், எனக்கு இதுதான் கிடைச்சிது. அப்புறம் Deep Fryer, இந்த முறுக்கு தட்டை அதெல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதை வந்து வதக்கி இயந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வதக்கிறதுனா நான் என்ன கேட்டால் நான் ஸ்டர் ஃப்ரை சொல்லுவேன், ஆனால் அது டீப் ஃப்ரையர் சொல்கிறாங்க. டீப் ஃப்ரையர்னா வதக்கி இயந்திரம். அப்புறம் Electric Stove அப்படின்னா மின் அடுப்பு. அடுப்புனா stove, மின் அடுப்புனா Electric Stove. அப்புறம் வாஷிங் மிஷின்னா சலவை இயந்திரம். சலவைன்னா என்ன, லாண்ட்ரி. இயந்திரம்னா மெஷின், வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற மெஷின் is washing machine, அது பேர் சலவை இயந்திரம். அதுவும் ஒரு காரண பெயர். அப்புறம் மைக்ரோவேவ் அவன் இருக்குல்ல, மைக்ரோவேவ் அவனுக்கு வந்து முதல்ல எனக்கு கிடைக்கல, அப்புறமா கண்டுபிடிச்சேன். இன்னொரு இடத்துல சொல்லியிருந்தாங்க நுண்ணலை அடுப்பு. மைக்ரோவேவ் வந்து நுண்ணலை சொல்லுவாங்க, நுண்ணலை அடுப்பு. அப்புறம் Electric Bulb, அது மின் விளக்கு. விளக்குன்னா பல்புல, அது மின்சாரத்தில் இயங்கிறதுனால அது மின் விளக்கு. Tube Light அப்படின்னா குழல் விளக்கு, விளக்கு குழல் விளக்கு இப்படி நீளமாக இருக்கும்ல, வெள்ளை கலரில் ஃப்ளோரசன்ட், ஒயிட் ஃப்ளோரசன்ட், அது டியூப் லைட்டுன்னா குழல் விளக்கு. அப்புறம் டெலிவிஷன்னா தலை தொலைக்காட்சி, அது தெரியும்ல. அப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரிமோட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து தொலை இயக்கி. நீங்கள் சோஃபாவில் உட்காந்துருக்கீங்க, ஒரு தொலைவாக உட்காந்துருக்கீங்க டிவிலேருந்து, ஆனால் உங்களால் ஆன் பண்ண முடியும், சத்தம் ஜாஸ்தியாக்க முடியும், கம்மியாக்க முடியும், சேனல் மாற்ற முடியும், எல்லாத்தையும் பண்ண முடியும். தொலை இயக்கி, நீங்கள் தொலைவில் இருந்தாலும் you will be able to operate the T V, டிவியை ஆப்ரேட் பண்ண முடியும், இயக்க முடியும். ஸோ அதனால அது தொலை இயக்கி. அப்புறம் கேஸ் ஸ்டோவ்னா எரிவாயு அடுப்பு. கேஸ்னால் என்ன, நேச்சுரல் கேஸ், இந்த சிலிண்டரில் வரும்ல, அதில் வர்ற கேஸில் ஒர்க் பண்ணுற அடுப்புனால அது கேஸ் stove. கேஸ் ஸ்டோவுக்கு தமிழில் எரிவாயு அடுப்பு. அப்புறம் அதே கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, கேஸ் சிலிண்டருக்கு பேர் வந்து எரிவாயு உருளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மிக்சர் கிரைண்டர். மிக்சர் கிரைண்டர்னா மின் அம்மி. மிக்சர் கிரைண்டரும் அதே மாதிரி தான், மிக்சி இருக்குல்ல, மிக்சிக்கும் வந்து எலக்ட்ரிசிட்டி தேவை, அதனால மின்சாரம் சம்மந்தப்பட்டது. அப்புறம் அம்மி, அம்மிக்கல் சொல்லுவாங்கல்ல, அம்மிக்கல்ல அரைக்கிற மாதிரி இது அரைக்குது, ஆனால் எலக்ட்ரிசிட்டி வச்சு அரைக்குது, அதனால அது மின் அம்மி சொல்கிறாங்க. அப்புறம் டெலிஃபோன். டெலிஃபோன்னா தொலைபேசி. தொலைவா தொலை தூரத்தில் இருக்கிறவங்களோட நம்மளால் பேச முடியுது, அதுக்கு தேவைப்படுறது இந்த தொலைபேசி. இந்த தொலைபேசிங்கிறது வந்து நம்ம மொபைல் ஃபோன் மாதிரி கிடையாது. நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு கா கார்னரில் இருக்கும் தெரியுமா, ஒரு கேபிள் மாதிரிலாம் போய் போய் இருக்கும்ல, அதுதான் தொலைபேசி. ஆனால் அதே மொபைல் ஃபோனுக்கு வந்து, அவர் செல்ஃபோனுக்கு வந்து அலைபேசி சொல்லுவாங்க. அது வந்து வேவ்ஸ் இருக்குல்ல, சவுண்ட் வேவ்ஸில் ஆப்ரேட் பண்ணுறதுனால அது வந்து அலைபேசி, வயர்லெஸ் வேவ்ஸ், அது அலைபேசி. அப்புறம் இது ரொம்ப அழகாக இருந்தது, பவர் சார்ஜர். இந்த சார்ஜிங் கேபிள் இருக்குல்ல, அதுக்கு வந்து மின்னேற்றி, மின் மின்சாரத்தை வந்து இதில் பவரை ஜாஸ்தி ஆகுது, சார்ஜ் ஜாஸ்தி ஆகுதுல்ல ஃபோனுக்கெல்லாம், அது மின்னேற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வானொலி, ரேடியோனா வானொலி. அப்புறம் கம்ப்யூட்டருக்கு கணினி சொல்லுவாங்க, டெஸ்க்டாப்பில் வந்து கம்ப்யூட்டர் கணினின்னு சொல்லுவாங்க. அதே மடியில் வச்சிருக்கிறதுனால மடியில் வச்சு ஆப்ரேட் பண்ணுற கணினி கம்ப்யூட்டர் மடிக்கணினி சொல்லுவோம், அதாவது லேப்டாப். லேப்டாப் தான் மடிக்கணினி. அப்புறம் இது ரொம்ப நல்லா இருக்கு, காற்று குளிர்விப்பி தான் ஏர் கூலர். ஏர் கூலர்லாம் மொபைலை மூவ் பண்ண போகிறனால அது வந்து காற்று குளிர்விப்பி. அப்புறம் ஏர் கண்டிஷ்னர் வாலில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து குளிர் பதனி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதுவும் அழகாக இருந்தது, வேக்யூம் கிளீனர். வேக்யூம் கிளீனர்னா தூசி உறிஞ்சி, அப்படியே அது சக் பண்ணுதில்ல தூசியை, அதனால அது தூசி உறிஞ்சி தான் வேக்யூம் கிளீனர். இது ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு வந்து நான் ரெண்டு மூணு இடங்களில் பார்த்தேன், சாட்ஜிபிடி கொஞ்சம் யூஸ் பண்ணேன், அப்புறம் ரெண்டு மூணு வெப்சைட்ஸ்லாம் பார்த்தேன், ஒரு யூடியூப் சேனலும் பார்த்தேன். இந்த அரும்புகள் நினைக்கிறேன், நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவங்களுக்கும் ரொம்ப நன்றி, அவங்களும் நிறைய வார்த்தைகள் போட்டிருந்தாங்க. சில வார்த்தைகளுக்கு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, தூசி உறிஞ்சிலாம் எனக்கு எனக்கு ஐடியாவே இல்லை. இன்ஃபேக்ட் சில வெ வெப்சைட்ஸில் பார்க்கும்போது கூட அதுக்கு வேக்யூம் கிளீனரோட மைக்ரோவேவ் அவனுக்கு மைக்ரோவேவ் அவன் தான் எழுதியிருந்தாங்க. ஆனால் இவங்க தான் வந்து இந்த அரும்புகள் YouTube சேனலில் தான் நுண்ணலை அடுப்பு அப்படின்னு அழகாக போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய தமிழ் வார்த்தைகள் ஏதாவது நான் மிஸ் அவுட் பண்ணிட்டேன், உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும்னா கட்டாயமாக கமெண்ட்ஸில் போடுங்க. நான் உங்களை அடுத்த ஷார்ட்ஸில் சந்திக்கிறேன். நன்றி.